இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ஆவணி மாத அமாவாசையானது வருதுங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பங்களும் மாற்றங்களும் நிகழ உள்ளது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய ஆபத்தும் அதிசயங்கள் அதிர்ஷ்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னென்ன யோகங்களும் என்னென்ன ஆபத்துகளும் உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. அதற்கு முன்னாடி இந்த ஆவணி அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு என்னென்ன நல்ல விதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் மாதந்தோறும் வரக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழர்களின் ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம் அப்படின்னு கணக்கு சொல்லப்படுது. அதே போல இந்த மாதத்திற்கு இன்னொரு பெயர் சிங்க மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஆவணி அமாவாசை என்று வரக்கூடிய இந்த நாட்கள் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பான நாட்களாக இருக்கின்றன. இந்த ஆவணி மாதத்துல பார்த்தீங்கன்னா ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கின்றன. அதனால இந்த மாதத்தில் வருகின்ற அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. அந்த வகையில ஆவணி அமாவாசை என்று நீங்க செய்யக்கூடிய முன்னோர் வழிபாட்டால் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த ஆவணி அமாவாசை என்று முன்னோர் வழிபாட்டை எந்த மாதிரி முறையில செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆவணி அமாவாசை என்று காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் நல்ல நேரமாக, அதாவது முகூர்த்த நேரமாக பார்த்து அதிகாலை நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதி தர்ப்பணம் செய்யலாம். தர்ப்பணம் கொடுப்பதற்கு முன்பாக குல தெய்வத்தை வழிபாட்டு செய்யலாம். குல தெய்வத்தை வழிபாடு செய்த பிறகு நீங்க தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த தர்ப்பணம் சடங்கு செய்யும் பொழுது மஞ்சளில் விநாயகரை பிடித்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் பின்பு உங்களுடைய தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறும் மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பு எள் போட்டு அதில் தூய்மையான நீரை நீங்க சிறிது விட வேண்டும். இந்த கருப்பு எள் சனி பகவானின் ஆதிபத்தியம் கொண்டதுங்க. இதனை இந்த சடங்கில் பயன்படுத்துவதால் ஆயுள் காரகனாகிய சனி பகவானின் அருளாசி ஒருவருக்கு கிடைக்கிறதாக சொல்லப்படுது. அதே போல வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து தீபமேற்றி வழிபடலாம். அதன் பின்பு உங்களுடைய வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் இந்த மாதிரி செய்ய முடியாதவர்கள் இந்த ஆவணி அமாவாசை அன்று உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளியில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி காகங்களுக்கு உணவாக வைக்கிறதுனால முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். இந்த ஆவணி மாதம் சுபம் மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்கிறது. இதனால இந்த ஆவணி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் மேற்கண்ட முறைகளில் தர்ப்பணம் செய்து வந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகலாம். அதே போல உங்களுடைய வம்சத்தில் திருமணம் கால தாமதம் ஆகக்கூடிய நேயர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் பண விரயங்களும் இதனால நீங்கிடும். வெளிநாடு செல்ல பல நாட்களாக முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். இந்த முன்னோர் வழிபாடை நீங்க முறையாக செய்து வரதுனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள், தடங்கள் அனைத்துமே நீங்கிடும். ஸோ இந்த ஆவணி அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு எந்த மாதிரி முறையில் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன பலன்கள் கிடைச்சிருக்கு, என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட ஒரு மாதமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயங்களில் உங்களுக்கு சாதகமான மாதமாகவும் அதே சமயம் சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசியில நான்காம் வீட்டில் இருக்கிறார். அதே போல கேது பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். சனி பகவானை பார்க்கும் பொழுது ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். குரு எட்டாம் வீட்டில் பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன திருப்பங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு வேலை துறையில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்க நிரூபித்தால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். வேலையில் இதனால உங்களுடைய நிலை பார்த்தீங்கன்னா வலுப்பெற்று அடுத்த நிலைக்கு மாறலாம். ஸோ வேலை ரீதியாக இந்த மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே போல இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சவால்கள் நிறைந்த நாட்களாக கண்டிப்பா இருக்க போகுது. அதனால உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்க கவனமாக இருப்பது அவசியம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகளுடன் நல்லுறவு உங்களுக்கு ஏற்படும். அதே போல இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்ற சலுகைகளும் உங்களுக்கு வேலை ரீதியாக கிடைக்கலாம். வணிக பயணங்கள், வியாபாரம் செய்யக்கூடிய நேயர்களுக்கு சாதகமான பலன் கண்டிப்பா கிடைக்க போகுது. காதல் உறவில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு தீவிரம் கண்டிப்பா அதிகரிக்கும். அதே போல சண்டைகள் வருவதற்கான வலுவான வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கிறது.
இதனால பார்த்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு புரிந்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். திருமண உறவுகளில் காதல் மற்றும் காதல் வாய்ப்புகள் கண்டிப்பா அதிகரிக்கும். இதனுடைய காரணமாக உங்களுடைய உறவில் நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க பெறுவீர்கள். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். கடினமான சவால்களை சந்திக்க வேண்டிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். தொழில்நுட்ப மாணவர்களுக்கு சிறப்பான பலன் கண்டிப்பா இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. யாராவது மாணவர்கள் வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சுங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய முயற்சிகள் ஈடேறலாம். அதே போல மாணவர்களுக்கு ஏற்ற மாதமாக இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பா சில மாற்றங்கள் உறுதியாகலாம். ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏற்ற தாழ்வுகள் உங்களுக்கு ஏற்படும். தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது சிறப்பான ஒரு பலன் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல விருச்சிக ராசினியர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு சிறப்பாக முடிவடையலாம். படிப்புக்காக வெளியூர் செல்ல வேண்டுமானால் சிறிது காலம் காத்திருப்பது சில நேயர்களுக்கு இந்த நேரத்தில் அவசியம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை துணை வேலை செய்தால் அவருடைய பணியிடத்துல நல்ல வெற்றியை பார்க்கக்கூடிய நிலை அவர்களுக்கு கிடைக்கலாம். வேலை பார்க்கக்கூடிய பெண்மணிகளுக்கு ஏற்ற நாட்களாக இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இந்த மாதிரி நாட்களாக அமையலாம். அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்துல சில உடல்நல கோளாறுகள் ஏற்படலாம். அதே நேரத்துல விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதனால தொலைதூர பயணங்கள், வெளியூர் செல்லக்கூடிய பயணங்களை இந்த நேரத்தில் நீங்க தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடல் ரீதியாக ஏதாவது சிறிய தொந்தரவு ஏற்பட்டாலுமே உடனடியாக அதை சரி செய்து கொள்வது உங்களுக்கு அவசியம். உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்கள் அக்கறை செலுத்தினால் மட்டுமே உங்களுக்கு எந்தவித தீங்கும் எந்த நேரத்தில் ஏற்படாது. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நீங்க உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவே ஜாக்கிரதையாக கவனமாக இருப்பது ரொம்பவே அவசியம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயத்தை பின்பற்றி செயல்படுங்க. அதே போல விருச்சிக ராசி நேயர்கள் இந்த நேரத்துல எந்த மாதிரி தெய்வ வழிபாட்டை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் மகாலட்சுமி தேவியை வழிபடுவது உங்களுக்கு சிறப்புங்க. இந்த மாதிரி மகாலட்சுமியை வழிபாடு செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண ரீதியான பிரச்சனைகள், பண ரீதியான கஷ்டங்கள் கண்டிப்பா படிப்படியாக குறையலாம். வாரந்தோறும் தவறாமல் இந்த மாதிரி விஷயத்தை செய்து வரும் பொழுது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இதனால கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயத்தையும் விருச்சிக ராசி நேயர்கள் செயல்படுத்தி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு, அதே போல ஆவணி அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு எந்த மாதிரி முறையில வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.